Thanjai மாவட்டம் thiruvidaimaruthur அருகே ஒரே நாளில் ஐந்திற்கும் மேற்பட்ட கோயில்களில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், எந்தெந்த பகுதிகளில் எத்துணை சிறப்புமிக்க கோயில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன, யார் யாரெல்லாம் எவ்வளவு பேர் இதில் கலந்து கொண்டார்கள் சொல்லுங்க.
பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வரசித்தி விநாயகர், ஸ்ரீ பூர்ண புஷ்கலாம்பாள் சமேத ஸ்ரீ ஐயனார், ஸ்ரீ பிடாரியம்மன், ஸ்ரீ வீரனார், ஸ்ரீ கருப்பண்ணசாமி, ஸ்ரீ சப்த கன்னிகை மற்றும் அனைத்து பரிவாரங்களுக்கும் ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமும் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் படப்பிரதிஷ்டையும் வெகு விமரிசையாக நடந்தது. இந்த கும்பாபிஷேக பெருவிழாவானது கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி விக்னேஸ்வர பூஜைகளுடன் தொடங்கி தொடர்ந்து நான்கு கால யாக யாக யாகசாலை பூஜைகளுடன் மகா பூர்ணாகுதி நடந்தது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்ட கலசங்கள் சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்கிட நாதஸ்வர மேளதாளங்களுடன் விண்ணதிரும் வான வேடிக்கையுடன் எடுத்து வரப்பட்டு கோயிலில் உள்ள விமானங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக பெருவிழாவானது நடந்தது. இதில் ஆடுதுறை பேரூராட்சி பெருந்தலைவர் மா க ஸ்டாலின், மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி முன்னாள் எம்பிக்கள் ராமலிங்கம், பாரதி மோகன், திருப்பனந்தாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் கோக அண்ணாதுரை உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். குறிப்பாக ஒரே நாளில் இந்த சாத்தனூர் பகுதியில் ஐந்துக்கும் மேற்பட்ட கோயில்களில் கும்பாபிஷேகம் நடந்ததால் இந்த கோயிலுக்கு ஏராளமான மருளாளிகள் மற்றும் அந்த பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடுகள் மேற்கொண்டனர். மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி விக்னேஷ்.